இப்போ சமீபத்துல கவுண்டமணி மனைவி யார் தெரியுமான்னு கேக்குற மாதிரி ஒரு பெண்ணுடன் நடிகர் கவுண்டமணி நெருக்கமா இருக்கிற புகைப்படம் வைரலா பரவி வருது. அந்த புகைப்படத்தோட உண்மை தன்மையை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நடிகர் கவுண்டமணிக்கு சாந்தி என்ற பெண்ணுடன் பெற்றோர்கள் தலைமையில திருமணம் நடந்து ஒரு பெண்ணும் இருக்காங்க. அவருடைய பெண்ணுக்கு கூட சமீபத்துலதான் திருமணம் பண்ணாரு. மகள் திருமணத்துல கூட நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. இவர் தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தாம இருந்ததுனாலதான் இப்படி ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 20 வருஷமா தமிழ் சினிமாவின் அசைக்க முடியாத காமெடியனா வலம் வந்த நடிகர் கவுண்டமணி 300க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காரு. அதன் பிறகு முதுமை, உடல்நலக்குறைவு போன்ற காரணத்தால் படங்கள்ல நடிக்கிறத குறைச்சிக்கிட்டாரு கவுண்டமணி. ஒரு சில படங்கள்ல நடிச்ச பிறகு மீண்டும் தன்னை ஹீரோவை அறிமுகப்படுத்தி நடிச்ச படம் தான் 49 ஓ. அந்த படத்துல கவுண்டமணிக்கு ஜோடியா நடிச்ச நடிகையோட பெயர் சனா. தமிழ்நாட்டுக்கு எப்படி சோனாவோ அதே போலதான் தெலுங்கு பட உலகுக்கு நடிகை சனா. பாரபட்சமே இல்லாம கவர்ச்சி காட்டி நடிப்பாங்க. அந்த படத்துல நடிகர் கவுண்டமணி சனாவை காதலிச்சு திருமணம் பண்ணியிருப்பாரு. அதனால அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிற மாதிரி சில காட்சிகள் அந்த படத்துல இருக்கு. அதுல இருந்து வெளியான புகைப்படம் தான் இது. கிட்டத்தட்ட 3 வருஷம் கழிச்சு இப்போ சமூக வலைத்தளங்கள்ல கவுண்டமணியோட மனைவி யார் தெரியுமா அப்படின்னு இந்த சனாவோட போட்டோ கவுண்டமணி மனைவியா வலம் வருது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.